அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது புனித மனைவியர்களான பதினோரு பேர் சம்பந்தமான வாழ்வு குறிப்புகளை வரிசையாக பதிவிடுகிற அந்த நிலையில் முதலாவதாக அன்னை உம்முல் முஃமினீன் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். இவர்களது பெயர் ஹதீஜா, சிறப்பு பெயராக தாஹிரா என்பது உண்டு. தந்தையின் பெயர் ஹுவைலித் இப்னு அசத், தாயார் பெயர் ஃபாத்திமா பின்த் சாயித். இவர்கள் விதவையானவர். அதாவது முன்பு இவர்களுக்கு இரண்டு கணவர்கள் உண்டு, அபு ஹாலா மற்றும் அத்தீக் என்பவர். இருவரும் இறந்தனர். இவர்கள் பிறந்த ஆண்டு கிபி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு. இவர்களுக்கு திருமணம் ஆன ஆண்டு அவர்களுக்கு வயது, அதாவது கிபி ஐநூற்றி தொண்ணூத்தி ஆறு, நாற்பதாவது வயதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திருமணம் முடித்தார்கள். நபி அவர்களோடு வாழ்ந்த காலம் என்று பார்த்தால் இருபத்தைந்து ஆண்டுகள். நபித்துவத்தின் பத்தாம் ஆண்டு ரமலான் மாதம் தமது அறுபத்தைந்தாவது வயதிலே இவ்வுலகத்தை விட்டு மறைந்தார்கள். இவர்களது குழந்தைகள் என்று பார்த்தால் முந்தைய கணவர் மூலமாக மூன்று குழந்தைகள், அதாவது இரண்டு ஆண் குழந்தை, ஒரு பெண் குழந்தை. ஹிந்த் என்ற ஹாலா என்ற இரு ஆண் குழந்தைகள், அதே போல ஹிந்த் என்ற ஒரு பெண் குழந்தையும் உண்டு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக ஹதீஜா அம்மையார் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஆறு குழந்தைகள் உண்டு. ஆண்கள் இரண்டு, பெண்கள் நான்கு. முதலாவது காசிம் ரலியல்லாஹு அன்ஹு, இரண்டாவது ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, மூன்றாவது அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, நான்காவது ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, ஐந்தாவது உம்மு குல்சும் ரலியல்லாஹு அன்ஹா, ஆறாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இவர்களது சிறப்புகள் என்று பார்த்தால் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மிகுந்த வெட்கம் உள்ளவர், ஒழுக்கம் உள்ளவர். எனவேதான் அவர்களுக்கு தாஹிரா என்று அழைக்கப்பட்டது. வசதி படைத்தவராக இருந்தார்கள், வியாபாரம் செய்து வந்தார்கள். இவர்களது ஒர்க்கிங் பார்ட்னர்களுடைய துணையோடு இவருடைய வியாபார பொருட்கள் எல்லாம் சிரியா நாடு வரைக்கும் கொண்டு செல்லப்பட்டது. அனைத்து மக்காவாசிகளினுடைய வியாபாரத்துக்கு சரி நிகராக இவருடைய வியாபாரம் இருந்தது என்று கூறப்படுவதை பார்க்கிறோம். அதே போல சிரியா நாட்டுக்கு வியாபார பொருட்களை கொண்டு செல்லும்படி பெருமானாருக்கு தூது அனுப்பினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஏற்று சிரியா நாட்டுக்கு சென்று வந்தனர். நல்ல லாபம் ஈட்டி வந்தார்கள். பெருமானாருக்கு லாபத்திலே பங்கு சற்று அதிகமாகவே ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா கொடுத்தனர். செல்வம் இருந்தது, செல்வாக்கு இருந்தது. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, செல்வமும் செல்வாக்கும் உள்ள பலரினுடைய திருமண கோரிக்கையை ஏற்க மறுத்த ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தமது அடிமை மைசரா வாயிலாக பெருமானாரினுடைய ஒழுக்க மாண்புகளையும் நேர்மையையும் கேட்டறிந்த பிறகு நபி அவர்களை மணந்து கொள்ள ஆயுதமானார்கள்.
அப்போது அபூ தாலிப், அதாவது பெருமானாருடைய சிறிய தந்தை அவர்களின் முயற்சியால் திருமணம் நடந்து முடிந்தது. பதினைந்து ஆண்டுகள் உருண்டோடின. நான்கு பெண் குழந்தைகளை வளர்த்தனர். மூன்றை மணமுடித்து கொடுத்தார்கள். மகள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா பத்து வயது சிறுமியாக அப்போது இருந்தார். நபி அவர்களுக்கு நாற்பது வயது ஆனபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையில் இரவு பகலாக தங்கியிருந்து இறை சிந்தனையில் ஈடுபட்டார்கள். ஹதீஜா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் பெருமானாரின் உணவுக்கான ஏற்பாடுகளை செய்து வந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர் அடுத்ததாக வெளிவரும்.